Please subscribe Sadhguru Sai Creations.
ஹார்ட்டுக்கு அவ்வளோ சக்தி, பிளட்டுக்கு அவ்வளோ பியூரிஃபிகேஷன், ப்ளஸ் அதை ஓடும் திறன், இந்த குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த ஈக்கில் வந்துடும். ஒரு மனிதனுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக இருந்தால் வாழ்க்கை ஓட்டம் சிறப்பாக இருக்கும். எல்லா காலங்கள்லையுமே நம்ம ஒருத்தனுடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் என்றால் பிளட்டு சூப்பராக இருக்கணும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, பிளட் பியூரிஃபிகேஷன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினுக்கு நல்ல ஒரு பெட்ரோலோ நல்ல ஒரு டீசலோ போட்டால் அந்த இன்ஜினோட லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் மிகப்பெரிய ஒரு இன்ஜின். அது ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நம்ம சரியான ஒரு லூப்ரிகேஷன், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு blood with minerals, with proteins, vitamins இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும் பொழுது அது ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக எந்த விதமான ஸ்க்ராட்ச் இல்லாமல் அந்த இன்ஜின், ஒவ்வொரு இன்ஜினும் அது அந்த வேலையை கரெக்டாக செய்யும். ஆனால் பிளட்டு கெட்டு போச்சுனாக்கா எல்லாமே கெட்டு போச்சுன்னு அர்த்தம். எப்படி கார்பன் வந்து உள்ளே சேர ஆரம்பிக்குமோ அப்படி சேர ஆரம்பிக்கும். அதேமாதிரி கழிவுகள் சேர ஆரம்பிக்கும், ரத்தம் கெட்டு போகும், இரத்த சோகை அதிகரிக்கும், ரத்தத்தோட ஸ்பீடு, பாஞ்சு போகக்கூடிய ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு மருந்து தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்றைக்குமே பிளட்டை வந்து நம்ம கேர் பண்ணிக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, எல்லா சக்திகளையும் முறிந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து நம்மளுடைய பிளட்டு போகக்கூடிய வெசல்ஸ். அந்த நரம்பும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கணும், எந்த அடைப்பும் இல்லாமல் இருக்கணும். அந்த தண்ணி பைப் மாதிரி உள்ள திரு அடைச்சிக்கிட்டா போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா இந்த கால்சியம் படிஞ்சு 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 தண்ணி பார்த்திங்கன்னா திருண்டு ஓட்டையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய உடம்புலையும் கெட்டுப்போன துகள்கள், கெட்டுப்போன ரத்தம், அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை சேர்த்துக்கிட்டே வரும். அதுதான் நமக்கு பெரிய ஆபத்தே உண்டு பண்ணிவிடும். அதனால தான் இந்த சிம்பிள் லாஜிக், இந்த பெஸ்ட்டு மெடிசன் தான் நம்மளோட முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. முருங்கைக்கீரையோட ஈக்கு. இப்போ முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா சுண்டி சாப்பிட்டுக்கோங்க. அந்த ஈக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஈக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி. பிளட்டை அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணும், கவுண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பியூரிஃபிகேஷனும் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் சத்து அதிகம். இந்த முருங்கைக்கீரையோட ஈக்கு அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ஆஞ்சிட்டு இந்த ஈக்கை தூக்கி போட்டிருப்பாங்க. நல்லா எல்லாம் வச்சு இந்த ஈக்கை பார்த்திங்கன்னா அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து விளையாடுவோம். பார்த்திங்கன்னா அழகாக விசிறி மாதிரிலாம் செஞ்சு விளையாடுவாங்க. ஆனால் அந்த ஈக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு தெரியுங்களா? நமக்கே தெரியாது. முருங்கை இலையோட ஈக்கு, ஈக்குன்னு என்னென்னா அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன காம்பு இருக்கும், அதில் தான் அந்த இலை இருக்கும். அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த காம்பை மட்டும்தான், மீன்ஸ் அந்த காம்பு தான் அந்த ஈக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வேம்பு, வேம்பில் கூடிய இலையெல்லாம் பிச்சுட்டிங்கனாக்கா அந்த ஈக்கு அப்படியே இருக்கும். ஸோ அது ஈக்குவல் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இதில் ஒரு மூணு பீஸ் அந்த குச்சி ஸ்டிக்கு எல்லாம் தண்ணியில் போட்டு நம்ம அப்படியே சுண்டை காய்ச்சணும். காய்ச்சணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஒரு லிட்டராக மாறுற அளவுக்கு போட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்துடும். அந்த தண்ணி தான் the best medicine. நீங்கள் அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி பூவை அப்படியே உள்ளே போட்டிங்கனாக்கா அது ஒரு கலர் அழகாக பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக மாறிடும். இதுதான் கஷாயம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணி ஒரு லிட்டராக மாற்றி வச்சுருப்பீங்க. வீக்கெல்லாம் போட்டு நல்லா எக்ஸ்ட்ராக்டு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, லைவான இருக்கிற பூ, அது காஞ்சதும் போட்டாலும் ஓகே தான். பட் லைவ் பூ போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு பூ எடுத்து உள்ளே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மகரந்தத்தை கிள்ளிட்டு போட்டிங்கன்னா அப்படியே ரெட்டிஷாக மாறிடும். அந்த ஹார்ட்டுக்கு அவ்வளோ சக்தி, பிளட்டுக்கு அவ்வளோ பியூரிஃபிகேஷன், ப்ளஸ் அதை ஓடும் திறன், இந்த குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த ஈக்கில் வந்துடும். அது இல்லாமல் இந்த வேம்புக்கோடைய ஈக்கு போடுறீங்க பார்த்தீங்களா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் எப்படி எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்களா, அதெல்லாம் அழிச்சிட்டு ரத்தம் சும்மா சுண்டி போகிற மாதிரி இருக்குது. இதனால் மே நம்மளுடைய கலரே சேஞ்ச் ஆகும், சூப்பராக மினுமினுப்பாகும். ஃப்ளோ நல்லா இருந்தாலே ஆர்கன்ஸ் நல்லாயிருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய இயற்கையான ஒரு பிளட் பியூரிஃபை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஈக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி சூப்பாக எடுக்கிறீங்களா, சூப்பு முருங்கைக்கீரை சூப்பாக குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த இலையோடு போட்டு அந்த சூப்பை எடுக்கணும். சில பேர் ஆஞ்சிடுறாங்க. ஈக்கில் இருக்கக்கூடிய சக்தி அதிகமான விஷயம். அதனால தான் அதை கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணி ஈக்கு மட்டுமே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நிறைய பேர் ஈக்குன்னா புரியாது. அதோட காம்பு, இலைகளுடைய நடுவில் இருக்க காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஈக்கு. ஸோ அதை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ போட்டு உள்ளே போட்டிங்கனாக்கா ரெட்டிஷ் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணுங்கள் அந்த பூவெல்லாம். இப்போ பாருங்கள், ரெட் கலரில் அப்படி சொன்னால் பீட்ரூட் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை மட்டும் நீங்கள் டெய்லி ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துருங்க. ஒரு ஆளுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். காலையிலே மாலையில் இந்த ஒரு லிட்டர் சுண்டி வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு லிட்டராக இருக்கும், டூ லிட்டர்ஸ்லேருந்து ஒன் லிட்டர் வச்சுருப்பீங்க. வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஜூஸ் மாதிரி கொடுக்கலாம். இது தேவைப்பட்டுச்சுன்னா நாட்டு சக்கரை போட்டு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஜூஸ் மாதிரியே இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆக எல்லா காலங்கள்லையுமே நம்ம ஒருத்தனுடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் என்றால் பிளட்டு சூப்பராக இருக்கணும். ஸோ இந்த மருத்துவ முறை மிக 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 முக்கியமானது. இரத்த செல்களை அதிகரிக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்துவிடும், அதோடைய நரம்பு நாளங்களை அதிகப்படுத்தும், அதாவது வெசாபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு செக்ஷனில் தான் எல்லோரும் கோட்டை விட்டுறோம். நல்ல exercise பண்ணுவாங்க, பார்த்தீங்கன்னா பிளட்டு கெட்டு போயிடும். நல்ல பியூரிஃபிகேஷனான சில விஷயங்களெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, பிளட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆக ஒரு மனிதனுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக இருந்தால் வாழ்க்கை ஓட்டம் சிறப்பாக இருக்கும். இதான் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லிக் கொடுத்த சிறு மருத்துவம். ஆனால் பெரிய வியாதிகள், நான் ரத்த ஓட்டத்தை மட்டும் சொல்லலை, இந்த பானம், இந்த ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எத்தனை வியாதிகளை சரி செஞ்சுருக்கு. மேஜராக இருக்கக்கூடிய வியாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பூந்து ரூட் காசஸ்லேருந்து அந்த எந்த ஒரு டிசீஸையும் cure பண்ணும். ஒரு பேசிக், ஒரு சப்போர்ட், ஒரு புல் பவர், இது எல்லாமே இந்த ஈக்கில் தான் அடங்கியிருக்கு. முருங்கைக்கீரையோட ஈக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. வே வேம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஈக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நிறைய விஷயங்கள், இது மட்டும் இல்லை, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள். இந்த சூரட்டியை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டின் சுவரொட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். டாக்டர்கிட்ட போட இப்போல்லாம் எழுதுறாங்க, ரத்தம் குறைவாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஆட்டோடைய அந்த சுவரொட்டி அப்படிம்பாங்க. இந்த சுவரொட்டின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலத்துலலாம் இந்த பற்றி கட் பண்ணும் பொழுது அந்த சுவரொட்டியை தூக்கி செவுத்துல அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவாங்க. பார்த்தீங்கன்னா செவுத்துல ஒட்டி ஒட்டி இருக்கும். அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அது யாரும் சீண்ட கூட ஆள் இருக்காது. இன்றைக்கி ஒரு சுவரொட்டியை வாங்கணுன்னா காத்துக்கணும், சொல்லி வச்சுருக்கணும், க்யூவில் நிற்கணும், அதிகமான விலை. காரணம் இரத்த உற்பத்தியை பண்ணுது. ஸோ இது எல்லாமே இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய ஈக்கு செய்கிறது, நம்மளுடைய வேம்போட ஈக்கு செய்கிறது. அதனால தான் நமக்கு டிஃப்ரென்சியேஷனுக்காக இதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு தெரியாது. இப்போ ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி எது எதில் என்ன இருக்குது, நம்ம அந்த காலத்துல எல்லாம் நம்ம தூக்கி போட்டு சில விஷயத்தை எடுத்திருப்போம். அதாவது சத்தான விஷயத்தை விட்டு சக்கையை சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம். ஆனால் சத்து எதில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துலேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ நலம் பெற வேண்டும், நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளட் நல்லா இருக்கணும், அது பியூரிஃபிகேஷனோடு இருக்கணும். அது சூப்பரான இந்த பானம் செய்யும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.